Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
நேர்காணல்: வாசிப்பதைத் தவிர மகிழ்வூட்டக்கூடிய காரியம் வேறொன்று இருப்பதாக தெரியவில்லை. திரு சா. திருவேணிசங்கமம்.
நேர்காணல் பிரசாத் சொக்கலிங்கம்.
கேள்வி குரல் வடிவம் கு. பிரபு.
ஆனந்தராணி பாலேந்திரா.
மட்டக்களப்பு துறைநீலாவணை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறந்த திரு சா. திருவேணிசங்கமம் அவர்களின் தற்போதைய வசிப்பிடம் காரைதீவு. இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக விஞ்ஞானத்தில் பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இதழியலில் பட்டய சான்றிதழ் டிப்ளோமா பெற்றவர். வடகிழக்கு மாகாண சபையில் தகவல் அலுவலகராகவும் வடக்கு மாகாண சபை குறிப்புகள் பதிப்பாசிரியராகவும் கடமையாற்றி ஓய்வு பெற்றவர். வணக்கம் ஐயா. மட்டக்களப்பில் உங்களை சந்திக்கும் போதெல்லாம் என்ன இஞ்சாலை பக்கம் என்று வினவினால் நாம எங்க லைப்ரரிக்குத்தானே என்பதே உங்கள் பதிலாக இருக்கும். பின்னரான உரையாடலின் போதும் வாசிப்பு, எழுத்து, தேடல்களினூடான உங்களின் இலக்கிய தாகத்தை நான் உணர்ந்து கொள்வேன். இந்த தாகத்திற்கான பின்னணி பற்றி கூறுங்களேன்.
எனது தகப்பன் ஓர் ஆசிரியர். அவர் சிறிய சம்பளத்தை கொண்டு தனது பெரிய குடும்பத்தை தாபரிக்க முடியாமல் துயருறுவதை முருகனிடம் முறையிட்டு பாடல்கள் பாடுவார். அவர் கண்ணீர் பெருக முறையிட்ட போதும் அந்த முருகன் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. பாவம். எனது தகப்பனாரிடம் நிறைய வாசிப்பு பழக்கம் இருந்தது. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் மற்றும் சித்தர் பாடல்கள் தொடங்கி சமகால வள்ளலார், சுத்தானந்த பாரதியார், திரு வி கா போன்றோரின் நூல்கள் வரை வாங்கி வைத்து வாசித்திருந்தார். திரு வி காவின் முருகன் அல்லது அழகு என்ற நூலை அப்போது வாசித்தது இப்போதும் நினைவில் உள்ளது. மேலும் அவர் பதுளையில் ஆசிரியராக கடமையாற்றி தவணை விடுமுறையில் ஊருக்கு வரும்போது எனக்கென்று ஓரிரு புத்தகங்களையும் வாங்கி வருவார். ஒரு தடவை அவர் அப்போது புதிதாக வெளிவந்த தீபம் இதழை வாங்கி வந்தார். அதில் தீனா ஜானகிராமனின் பேட்டியை வாசித்ததும் அதன் அட்டை மஞ்சள் நிறத்தில் இருந்ததும் இப்போதும் கண்ணில் தெரிகிறது. அதில் ஜானகிராமன் சட்டை போடாமல் சால்வையால் போர்த்தி கொண்டிருந்தார். அவரின் புத்தகங்கள் என் வாசிப்பு பசிக்கு தீனியாக அமைந்தன. இதிலிருந்துதான் எனது இலக்கிய ஆர்வம் துளிர்விட்டது எனலாம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டாக இருக்கலாம். தீவிரமாக வாசித்ததன் அருட்டுணர்வால் உந்தப்பட்டு சிறுகதைகள் எழுதத் தொடங்கினேன். ஓரிரு கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் வீரகேசரி வார வெளியீட்டிலும் வெளிவந்தன. அநேகமாக அவைகளின் கருப்பொருள்கள் பாலுணர்ச்சி, முறை தவறிய உறவுகள் சார்ந்ததாக இருந்தன. கூச்ச சுபாவமும் ஒழுக்கமான நடத்தையும் கொண்ட இந்த பிடியன் இப்படி எழுதுகிறான் என்று ஊரவர்கள் என்னை உற்று பார்ப்பது வெட்கமாக இருந்தது. அதனால் அந்த முயற்சியில் ஊக்கமிழக்கத் தொடங்கினேன். இந்த ஊக்கம் குறைந்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அது அக்காலத்தில் பிரபலமாக பேசப்படும் இலக்கியவாதியான ஆனந்தன் எனக்கு அறிமுகமானான். அவன் எனது எழுத்தை தாக்கு தாக்கென்று தாக்கினான். அவ்வாறான எழுத்துக்களால் வெகுசனத்துக்கு என்ன லாபம் என்று கேட்டான். அவர்களுக்கு கிளுகிழுப்பூட்டி அவர்களின் புரட்சி உணர்வை மழுங்கச் செய்கிறீர்கள் என்றான். சும்மா ஜானகிராமன், அசோகமித்திரன் என்று படித்துக் கொண்டிராமல் தாமரையில் வருகின்ற கதை கட்டுரைகளை படியுங்கள், எல்லாம் புரியும் என்றார். அப்போது அக்கருத்தில் உண்மை இருப்பது போல எனக்கு பட்டதால் எனது இலக்கிய போக்கை படிப்படியாக மாற்றிக்கொள்ளத் தொடங்கினேன்.
ஒரு மொழிபெயர்ப்பாளராகவே நீங்கள் பெரும்பாலும் அறியப்படுகின்றீர்கள். இத்துறையில் தாங்கள் ஈடுபட காரணம் என்ன? எப்படி இத்துறைக்குள் நுழைந்தீர்கள்?
ஆனந்தன் கருத்துப்படி படு பிற்போக்கு எழுத்துக்களை படைப்பதை விடுத்து வெகுசனங்களை புரட்சி குந்தும் படைப்புகளை படைப்பது உன்னதமானது என்ற கருத்தால் கவரப்பட்டிருந்த நான் ஊர் அசிங்கங்களை எழுதுவதை விடுத்து நல்ல விடயங்களை எழுத முயன்றேன். அக்காலத்தில் முன்பின்னாக வெளிவந்த முனைப்பு, கீற்று, களம், மூன்றாவது மனிதன், சுட்டும் விழி போன்ற சஞ்சிகைகளில் தமிழ் நாவல்கள், கவிதைகள் பற்றியும் பல்வேறு பொருள்கள் பற்றிய மொழிபெயர்ப்பு கட்டுரைகளையும் எழுதி வந்தேன். இவைகளை படித்த என் நண்பர்கள் எனது மொழிபெயர்ப்புகள் குறித்து சிறப்பாக பாராட்டினார்கள். இதனால் மொழிபெயர்ப்பு வேலைகளில் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கினேன். மேலும் இதில் கொஞ்சம் பணம் கிட்டியது கூடுதல் உற்சாகத்தை தந்தது.
இதுவரை நீங்கள் மொழிபெயர்த்த நூல்கள், கட்டுரைகளை பட்டியலிட முடியுமா?
இலங்கை தீவுடன் ஒரு வரலாற்று தொடர்பு, ராபர்ட் நாக்ஸ். தமிழ் ப்ளூராக் தமிழ் நூல் விவரப்பட்டியல், சைமன் காசிச்செட்டி. அடையாள முரண்பாடும் சிவில் சமூக எதிர்வினைகளும், இலங்கை நிலைமை, மார்டின் ஷோ, சுனில் பெஸ்தியார். இலங்கையில் இனத்துவ முரண்பாட்டின் பின்புலத்தில் அபிவிருத்தி, அரசியல், வெளிநாட்டு உதவிகள், ரோஸ் மாலிக், செரெனா தென்னகோன். மட்டக்களப்பு கைநூல், எஸ் ஓ கனகரத்தினம். மன்னார் கைநூல், போக். வவனியா, முல்லைத்தீவு ஆகிய வன்னி மாவட்டங்களின் கைநூல், ஜோன் பென்ட்ரி லூயிஸ்.
Ceylon gazetteer, Simon Kasichetti. இலங்கையுடனான ஆயுத வர்த்தகம், Jonas Lindberg, Camilla Orjala, Simon Lesman, Linda Augustone. இலங்கையில் தமிழர் பண்பாடு, எம் டி ராகவன். காட்டில் ஒரு கிராமம், Leonard Wolf. Yazhpanam, Leonard Wolf. இவைகளை விட பல்வேறு சஞ்சிகைகளில் ரோமிலா தாப்பர், வந்தனா சிவா போன்றோரின் சிந்தனையை தூண்டும் கட்டுரைகளையும் ஜேம்ஸ் ஜெய்ஸ், நடீன் கோடிமர் ஆகியவர்களின் சிறுகதைகளையும் மொழிபெயர்த்துள்ளேன். இவற்றை விட வரலாறு, சமூகவியல் போன்ற பொருள்கள் பற்றி பல கட்டுரைகளை எழுதியுள்ளேன். மொழிபெயர்ப்பு நூலென்றால் எனக்கு காசு கிடைக்கும். சுயமாக எழுதிய நூலென்றால் நான் காசு கொடுக்க வேண்டி வரும். இதனால் சுயமாக எழுதியவை நூலுருவாக முடியாமல் உள்ளது.
இவ்வளவு செய்திருந்தும் இலக்கிய உலகில் பெரிதும் அறியப்பட்டவராக நீங்கள் இல்லாததற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
அதற்கு காரணம் எனது பெயராகும். அது சற்று வினோதமாக இருந்ததால் முதல் தரம் கேள்விப்படுபவர்கள் என்னை திகைப்புடன் நோக்குவார்கள். பின்னர் கிண்டலடிக்க துவங்குவார்கள். இதனால் நான் பெரிய அசௌகரியங்களுக்குள்ளானேன். இயல்பாக கூச்ச சுபாவம் கொண்ட எனக்கு இது பெரிய சங்கடமாக போய்விட்டது. எனது பாடசாலை நண்பர்கள் எனக்கு சங்கடம் என்றே பெயர் சூட்டி அழைத்தனர். அது காரணமாக எழுதுவதை கூட சில காலம் தவிர்த்திருந்தேன். என்ன பெயரை போடுவது? தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் துறை, சங்கமன், சங்கமம், தட்சணாமூர்த்தி, துறையூர் மூர்த்தி என்ற புனைப்பெயர்களில் ஒளிந்து கொண்டு எழுதி வந்தேன். இந்த புனைப்பெயர்களை கொண்டு யாரும் இவையெல்லாம் ஒருவர் என்று அடையாளம் காண மாட்டார்கள். வேறு வழியில்லாததால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து துணிந்து எனது சொந்த பெயரான திருவேணிசங்கமம் என்ற பெயரை உபயோகித்து வருகிறேன். இதனால் ஓரளவு அடையாளம் பெற்றுள்ளேன். இதனாலேயே எனது முதல் சிறுகதை வீரகேசரி வார வெளியீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி வெளிவந்தது முதல் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக எழுதி வந்தும் எனக்கு அறிமுகம் குறைவாக உள்ளது.
தாங்கள் பெற்ற விருதுகள் மற்றும் பாராட்டுக்களை பற்றி கூற முடியுமா?
நான் சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான சாகித்ய மண்டல விருதை ராபர்ட் நாக்ஸின் நூலை மொழிபெயர்த்ததற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றேன். அதைத் தொடர்ந்து வந்த ஆண்டுகளில் முறையே தமிழ் ப்ளூ ரேக், மட்டக்களப்பு கையேடு ஆகிய நூல்களை மொழிபெயர்ப்பு செய்ததற்கும் அவ்விருதுகளை பெற்றேன். மேலும் கிழக்கு மாகாண கலாசார திணைக்களம் தமிழ் ப்ளூ ரேக், மட்டக்களப்பு கையேடு ஆகிய நூல்களுக்கும் விருதுகள் அளித்தது. அத்திணைக்களம் எனக்கு வித்தகர் என்ற விருதையும் வழங்கியது.
கிளிநொச்சியில் உள்ள நிறுவனம் ஒன்று என்னை அழைத்து தொல்லியலாளன் என்ற பட்டத்தை அளித்தது. காரைதீவு பிரதேச செயலகம் என்னை அழைத்து சுவதம் விருதை வழங்கி வாழ்த்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கை அரசு கலாபூஷணம் விருதளித்தது.
உங்களுடைய மொழிபெயர்ப்புகளில் காலனித்துவ கால ஆங்கில நூல்களும் கட்டுரைகளுமே பெரும்பாலும் காணப்படுகின்றன. அன்றைய ஆங்கில மொழி நடையை எவ்வாறு புரிந்து கொள்கிறீர்கள்? அதை பற்றி அனுபவத்தை பகிருங்கள்.
வழக்கொழிந்த சொற்கள், வசன அமைப்புகள் பற்றி அகராதிகள் மூலமாக தெளிவுபடுத்திக் கொள்வேன். அதிகமான எழுத்தாளர்கள் ஒரு சீராகத்தான் விவரிப்பார்கள். அதை வைத்து சென்ற விடயத்தை, விளங்கி வரும் விடயத்தை ஊகித்துக் கொள்வேன். அதற்கு வந்து எனது விரிந்த வாசிப்பு துணை செய்கிறது. உதாரணமாக, வியக்கத்தகு இந்தியா என்ற புகழ்பெற்ற நூலை எழுதிய பசாம் இன்னொரு புகழ்பெற்ற நூலையும், கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து பக்கம் கொண்ட சிறிய நூலையும் எழுதியிருக்கிறார். அது The Origins and Development of Classical Hinduism. அதை மொழிபெயர்ப்பதற்காக இந்து சமயம் பற்றி கிடைக்கக்கூடிய நூல்களை எல்லாம் கடந்த மூன்று மாதங்களாக படித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நான் மொழிபெயர்க்கப் போகும் விடயத்தை தெளிவுற அறிந்திருத்தல் அவசியம். அதனால் மொழிபெயர்ப்பு என்பது நேரத்தையும் உழைப்பையும் உறிஞ்சும் ஒரு கடின பணி.
மொழிபெயர்ப்பு நோக்கத்திற்காக வாசிப்பதை விடுத்து பொதுவாக எத்தகைய நூல்களை வாசிப்பீர்கள்? விரும்பி வாசிக்கும் நூலாசிரியர்கள் யாவர்?
வரலாறு தொல்லியல் சார்ந்த நூல்களை விரும்பி படிப்பேன். முக்கியமாக பக்தவத்சல பாரதி, ஆர் வெங்கடாசலபதி போன்றோரின் எழுத்துக்களை ஈடுபாட்டுடன் வாசிப்பேன். நான் அண்மையில் வாசித்த சிறந்த நூல் பக்தவத்சல பாரதி எழுதிய திராவிட சிங்களவர் என்பதாகும். நூலின் முத்தாய்ப்பாக அவர் கூறுகிறார், சிங்கள ஆட்சியாளர்கள் இதுவரை முன்னெடுத்து வந்துள்ள இனவாதம் தனியாகவும் மரபணுவியல், சமூக அறிவியல்கள் ஆகிய துறைகளூடாக கண்டறியப்பட்டு வரும் உண்மைகள் இன்னொரு புறம் தனியாகவும் நிற்கின்றன. இவை இரண்டும் இனிவரும் காலங்களில் ஒரு திசை நோக்கி நகர வேண்டியது அவசியமாகும். இதுதான் சமூக விஞ்ஞானங்கள் காட்டும் சரியான செல்நெறியாகும். இதை விடுத்து நமது அரசியல்வாதிகள் காட்டுகிற உணர்ச்சி வயப்பட்ட, ஒரு நாளும் தீர்வை கொண்டு வராத அழிவையே ஏற்படுத்தும் பாதையில் மக்களை கொண்டு செல்வதால் நன்மை கிடைக்கப் போவதில்லை. இதற்கான பரிகாரம் நல்ல அறிவு நூல்களை மக்கள் தேடி வாசிக்க பயிற்றுதல். அதை முன்னெடுக்க வேண்டிய நூலகங்கள், பாடசாலைகள், ஏன் பல்கலைக்கழகங்கள் கூட அந்த நோக்கத்தை கொண்டு இயங்குவதாக இல்லை.
எனக்கு படைப்பிலக்கியத் துறையில் சுந்தர ராமசாமி, தி ஜானகிராமன், அசோகமித்திரன், நாஞ்சில் நாடன், கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன் ஆகியவர்களின் எழுத்துக்களில் தீவிர ஈடுபாடு உண்டு. கி ராஜநாராயணனுடன் கடித தொடர்பு வைத்திருந்தேன். அது ஒரு அழகான அனுபவம். அழகான கையெழுத்துடன் எனக்கு கடிதம் எழுதுவார். ஒரு கடிதத்தில் அப்போது மட்டக்களப்பில் அடித்த சூறாவளி பற்றியும் நான் கல்யாணம் முடிக்க உள்ளது பற்றியும் எழுதியிருந்தேன். அவர் பதிலுக்கு, சூறாவளி பற்றியெல்லாம் எழுதியிருந்தாய், அதெல்லாம் ஆச்சரியமாக எனக்கு படவில்லை, நீ கல்யாணம் கட்டப் போவதுதான் ஆச்சரியமாக உள்ளது என்று எழுதியிருந்தது இன்றும் நினைவில் உள்ளது. அதற்கு முன்னர் என்னை நன்கு அறிந்த நண்பர்கள், உறவினர்கள் அதை சொன்னார்கள். அவர்களுக்கு என்னையும் என் இயல்புகளையும் நேரடியாக தெரியும். அதனால் அப்படி என் இயல்பறிந்து சொல்கிறார்கள். ஆனால் என்னை நேரடியாக தெரியாத இந்த மனிதர் இப்படி சொல்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டேன். எனக்கு வாழ்க்கையில் வாசிப்பதை தவிர மகிழ்வூட்டக்கூடிய காரியம் வேறொன்று இருப்பதாக தெரியவில்லை.
நான் அறிந்த அளவில் நீங்கள் தீவிரமான வரலாறு, தொல்லியல் சார்ந்த தேடல் உள்ளவர். அது சம்பந்தமாக தங்களின் அனுபவங்களை சுருக்கமாக விவரிக்க முடியுமா?
தமிழர்களின் இன்றைய நிலைமையை கருத்தில் கொண்டு சிந்திப்பவர் யாரும் வரலாறு தொல்லியல் பற்றி அக்கறை கொள்ளாமல் இருக்க முடியாது. வரலாறு தொல்லியல் திரிபுகளாலும் அவை பற்றிய அறியாமையாலும் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். வரலாறு தொல்லியல் அறிவில்லாதவர்கள் இனப்பிரச்சினையின் அடி ஆழங்களை உணரமாட்டார்கள். இதனாலேயே இது சம்பந்தமான தேடலில் தீவிரமாக இறங்கினேன். ஒரு நாள் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் புஷ்பராசா என்னிடம் சில போட்டோ பிரதிகளை காட்டி இதில் எழுதப்பட்டிருப்பவைகளை வாசித்து சொல்ல முடியுமா என்று கேட்டார். அவற்றில் பிராமி எழுத்தில் ஏதோ எழுதப்பட்டிருந்தன. அவற்றை வாசிக்க என்னால் முடியாது. தக்கார் யாரிடமாவது காட்டி அறிந்து சொல்கிறேன் என்று அவைகளை எடுத்துச் சென்று அக்காலத்தில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராக கடமையாற்றிய திரு பத்மநாதன் அவர்களிடம் காட்டினேன். அவைகளை பார்த்ததும் அவர் ஆச்சரியப்பட்டு போனார். இப்படியான விடயங்களும் இங்கே இருக்கிறதா என்று கேட்டார். பல இடங்களில் உள்ளன என்று சொன்னேன். மட்டக்களப்பு அம்பாறை பகுதிகளில் மாடு மேய்ப்பவர்களோடு தொடர்பு கொண்டு கல்லில் எங்கேயெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டேன். அவர்களுக்குத்தான் காட்டின் மூலை முடுக்கெல்லாம் தெரியும். அவர்களும் பல இடங்களை சொன்னார்கள். அப்படி கேட்டு ஒரு இருபது இடங்களை குறித்து கொண்டு அவரிடம் கொடுத்தேன். அவருக்கு ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியம்.
நான் நாற்பத்தி ஐந்து வருடமாக வரலாற்றுத் துறையில் கடமையாற்றுகிறேன். மட்டக்களப்பில் இப்படி இருப்பது எனக்கு தெரியாது. நீங்கள் இந்த விடயத்தில் புது உலகத்தை திறந்து காட்டியுள்ளீர்கள் என்று ஆச்சரியம் மேலிட கூறினார். பேராசிரியர் திரு புஷ்பராசா அக்கல்வெட்டுகளில் எழுதப்பட்டுள்ளவற்றை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டியமையால் பேராசிரியரை அழைத்துக் கொண்டு கல்வெட்டு இருக்கும் இடமான பழவெளிக்கு சென்றோம். அங்கே கவனமாக ஆராய்ந்து அது பௌத்த மடத்துக்கு வழங்கப்பட்ட தானத்தை பற்றியது என்று கூறினார். ஆனால் அங்கிருந்த பௌத்த துறவி தமிழர் என்பது திட்டமாக தெரிகிறது என்றார். நான் கொடுத்த பட்டியலில் உள்ள ஒரு சில இடங்களைத்தான் அவரால் சென்று பார்க்க முடிந்தது. காரணம், வாகனம் மற்றும் பல்வேறு வசதி குறைவுகள் அம்முயற்சிகளை தொடர விடாமல் தடுத்துவிட்டன. அவ்வாறான தொல்லியல் தேடுகையில் நிகழ்ந்த முக்கிய கண்டுபிடிப்பு ஒன்றை பற்றி இங்கு குறிப்பிடுதல் வேண்டும். இந்து கலாசார அமைச்சில் ஏதோ அலுவலாக வந்திருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதன்மை தொல்லியலாளர்களை மட்டக்களப்பு கல்வெட்டுக்களை காட்ட பேராசிரியர் பத்மநாதன் அழைத்து வந்திருந்தார். அவர்களுக்கு இலங்கையில் சமண சமயம் பரவியிருக்கவில்லை என்ற ராஜ் சோமதேவா போன்ற பிரபல தொல்லியலாளர்களின் கூற்றை மறுதளிக்கும் வகையில் அமைந்த கல்வெட்டு ஒன்றை வாசித்து காட்டியது ஒரு முக்கிய அம்சமாகும். அக்கல்வெட்டு போ ஆபி மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்பது அவர்கள் கணிப்பு. அதன் வாசகம் சிப்பிக்கல் மீ குரத்தி வேமி குரத்தி பெருவணிகன் என்பதாகும். அக்கல்வெட்டு ஓரளவு தூய தமிழில் வெட்டப்பட்டுள்ளது. மீ குரத்தி பெருவணிகன் என்பன தூய தமிழ் வார்த்தைகளாகும். இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக புராதனமான தமிழ் கல்வெட்டாக அது கருதப்படுகிறது. அதை விளக்கி ஒரு கட்டுரையை நான் எழுதி வெளியிட்டுள்ளேன்.
வரலாறு தொல்லியல் திரிபுகளாலும் அவை சார்ந்த அறியாமையினாலும் தமிழர்கள் பலிக்கடாக்கள் ஆக்கப்பட்டவர்கள் என்று ஏன் சொல்கிறீர்கள்? அதை பற்றி சற்று விவரிக்க முடியுமா?
ஓர் ஆரிய இளவரசி சிங்கத்துடன் வாழ்ந்து பெற்ற குழந்தைகளின் சந்ததியாரே சிங்களவர் என்று வரலாற்று பாடங்களில் கற்பிக்கப்படுகிறது. சிங்கத்தின் விந்து மனித கருப்பையில் குழந்தையை உருவாக்காது என்ற விஞ்ஞான உண்மையை புறந்தள்ளி படித்தவர்கள் நம்புகிறார்கள் அல்லது நம்ப வைக்கப்படுகிறார்கள். இந்த பொய்யான தொன்மத்தின் வழியில் துட்ட கம்யூனுவை கட்டமைத்து செங்கோலனாக ஆண்ட எல்லாளனை அசு விசுவாசியாக்கி அவன் கொலைக்கு நியாயம் கற்பிக்கப்படுகிறது. எதிரும் புதிருமான இருதரப்பை வரலாறே உருவாக்கி கொடுக்கிறது. இந்த நிலைமையை ஊடகங்கள் மேலெடுத்துச் செல்கிறது. மேலே சொன்ன சிங்கத்தின் கதை பொய்யென்று ஊடகங்களில் விளக்கமோ செய்தியோ வந்ததுண்டா?
தமிழர்கள் அக்காலத்தில் முப்பத்தி இரண்டு இராச்சியங்களை நிறுவி ஆட்சி செய்தனர் என்ற மகாவம்ச செய்தி அதிகம் கண்டுகொள்ளப்படுவதில்லை. மறுபுறத்தில் தமிழர்கள் ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னால் முன்னோர் வழிபாடு, சிறு தெய்வ வழிபாடு மற்றும் சமணம், பௌத்தம் ஆகிய சமயங்களை கைக்கொண்டு வாழ்ந்தனர். அவர்கள் அக்காலத்தில் பிராமணியத்தோடு இணைந்து வந்த சைவம், வைணவ நெறிகளை கை கொண்டிருக்கவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இது கல்வி வட்டாரங்களில் மாணவர்களின் குறிப்பு கொப்பிகளில் சொல்லப்படுகிறதே அல்லாமல் பொதுத்தளத்தில் சொல்லப்படுவதில்லை. இதனால் தமிழர்கள் தொல்லியல் தலங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் கந்தரோடை, welcome விகாரை போன்றன.
இப்படிப்பட்ட தேடல்களில் இப்போதும் ஈடுபடுகின்றீர்களா?
முன்னைய தீவிரம் இப்போது இல்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். அதற்கு காரணம் அரசின் கெடுபிடிகள் இப்போது கடுமையாக உள்ளது. புதையல் தேட நோட்டம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று யாரும் வீம்புக்கு போலீசுக்கு அறிவித்து விட்டால் அதோ கதைதான். மற்றது துணைக்கு கூட வர யாரையும் தேடிக்கொள்ள முடியவில்லை. எந்தவித வருமானம் தராததும் அபாயம் நிறைந்ததுமான இக்காரியத்துக்கு யார் ஒத்துழைப்பார்கள்? பொதுவாக ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட தமிழர் சார்ந்த கல்வெட்டுக்கள் பௌத்தம் சமணம் பற்றியதாகவே இருக்கும். அக்காலத்தில் தமிழர்கள் அதிகம் அச்சமயங்களை தழுவியே இருந்தனர். ஆயினும் தமிழர்கள் அவைகளைக் கண்டு பயங்கொள்கின்றனர், அழிக்க முயல்கிறார்கள். இது தமிழ் சமூகத்தின் சிந்தனை மீது சிங்கள பௌத்தம் பெற்ற வெற்றி என்று கூறலாம். ஆயினும் பெறுமதியான செல்வங்கள் யாருக்கும் தெரியாமல் சல்லிக்கற்களாக போய்க் கொண்டிருக்கின்றனவே என்று சதா வருந்துவதைத் தவிர என்னால் செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. இந்த இடத்தில் ஒரு சுவாரஸ்யமான சோகமான சம்பவம் ஒன்றை எடுத்து காட்டுவது பொருத்தமானது. செங்கலடி கரடிக்குளம் என்ற இடத்தில் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன என்று கேள்விப்பட்டு நானும் வெல்லாவெளி திகநாதனும் அங்கு சென்றோம். அங்கே ஒரு கோயிலில் இருந்த கல்வெட்டை படம் பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கே வந்த சிலர் சற்று தொலைவில் எழுத்து மலை என்று அழைக்கப்படும் ஒரு மலை இருப்பதாகவும் அதில் நிறைய கல்வெட்டுகள் காணப்படுகின்றன என்றும் சொன்னார்கள். ஆனால் மலையில் காடு மண்டி வளர்ந்துள்ளது, அதை வெளியாக்கித்தான் எழுத்துக்களை பார்க்க முடியும் என்றும் கூறினர். காட்டை வெளியாக்கத்தக்க ஆயத்தங்களுடன் நாங்கள் செல்லவில்லை என்பதால் பிறகு பார்க்கலாம் என்று வந்துவிட்டோம். இதை பற்றி பேராசிரியர் பத்மநாதனுக்கு தொலைபேசியில் அறிவித்தோம்.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு வந்தபோது ஆர்வ மேலிட்டால் தூண்டப்பட்ட அவர் ஒரு ஓட்டோவை பிடித்து எழுத்துமலையை தேடி போயிருக்கிறார். அவருக்கு எழுத்துமலை இருந்த தடத்தைத்தான் பார்க்க முடிந்தது. எழுத்துமலையை உடைத்து லொரிகளில் ஏற்றி கொண்டு போய்விட்டனர். ஒரு கிழமைக்குள் இந்த மாயம் நடந்துவிட்டது. நம் முன்னோர்கள் அரும்பாடுபட்டு கல்லில் என்ன பொறித்து வைத்துள்ளனர் என்பதை அறிந்து கொள்ள முடியாத அறிவார்ந்த மக்களாக நாம் இருக்கிறோம்.
தங்களால் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவர இருக்கும் நூல்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
காலனித்துவ காலத்தில் இங்கே நிர்வாக சேவையில் பணியாற்றிய லியனார்ட் வுல்ஃப் தலைசிறந்த எழுத்தாளராகவும் விளங்கினார். காட்டில் ஒரு கிராமம் என்று சகலராலும் விதந்து பேசப்படும் நாவலை அவர் எழுதியுள்ளார். அது இப்போது தடயமில்லாது மறைந்து போன தென்னிலங்கை கிராமிய காட்டு வாழ்க்கையை யதார்த்தமாக சித்தரிக்கும் நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இந்நாவல் வெளிவந்த போதும் இதுவரை தமிழில் மொழிபெயர்க்கப்படவில்லை. அதனை நான் தமிழ்படுத்தியுள்ளேன். அது மிக விரைவில் வெளிவர இருக்கிறது. லியனார்ட் வோல்ஃப் தனது வாழ்க்கை வரலாற்றை ஆயிரத்தி நூறு பக்கங்கள் கொண்ட பெருநூலாக எழுதி வெளியிட்டுள்ளார். அதில் அவர் சிவில் சேவையாளராக யாழ்ப்பாணத்தில் கடமையாற்றிய மூன்று வருடங்களின் நினைவுகளை பற்றி ஒரு நூறு பக்கங்களால் விவரிக்கிறார். அவற்றில் தான் எதிர்கொண்ட நிர்வாக நெருக்கடிகள், அக்கால யாழ்ப்பாண வாழ்க்கை நிலைமை மற்றும் மன்னாரின் புவியியல் தனித்துவங்கள், அரசுக்கு பெருமளவு வருமானத்தை ஈட்டித் தந்த முத்துக்குளிப்பு ஆகிய இன்னொரு விடயங்கள் பற்றி வோல்ஃப் சுவாரஸ்யமாக விவரிக்கிறார். அத்தோடு யாழ்ப்பாண வாழ்வை அழகிய புனைவாக வெளிப்படுத்தும் ஒரு சிறுகதையொன்றையும் வோல்ஃப் எழுதியுள்ளார். ஒரு சுவாரஸ்யமான வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடிய கதை இது. தொன்மங்களாலும் மூட நம்பிக்கைகளாலும் இரு பிராமண குடும்பங்கள் சந்திக்கும் அவலங்களை கதை சித்தரிக்கிறது. அக்கதையையும் மொழிபெயர்த்து இணைத்துள்ளேன். அதை யாழ்ப்பாணம் என்ற தலைப்பில் ஒரு சிறு நூலாக வெளியிட திட்டமிட்டுள்ளேன். சைமன் காசிச்செட்டி இலங்கையை பற்றிய விவரங்களை அகர வரிசையாக சொல்லும் நூலொன்றை வெளியிட்டார். அது வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. அந்நூலுக்கு ஆங்கில மரபுப்படி சிலோன் கெசட்டியர் என்று பெயரிட்டார். இந்நூலை வாசிக்கும் எவரையும் காசிச்செட்டியின் விபர ஞானம் வியப்பிலாழ்த்தும். இந்நூலும் அண்மையில் வெளிவரும். தற்போது மொழிபெயர்ப்பில் இறங்கவுள்ள நூல் ஏ எல் பஷ்மின் செம்மையுரு இந்து மதத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற சிறு நூலாகும்.
அது விஞ்ஞான ரீதியாக தொன்மங்களும் நம்பிக்கைகளும் பலிச்சடங்குகளும் எவ்வாறு புராதன இந்திய சமூகத்தை வழிநடத்தி தற்கால செம்மையுற்ற வடிவ இந்து மதத்தை கட்டமைத்தன என்பதை அழகாக எடுத்துரைக்கிறது. இந்நூலை பற்றி ஏற்கனவே கூறியுள்ளேன்.
காலனித்துவ அறிஞர்களும் அதிகாரிகளும் தரும் குறிப்புகள் மட்டக்களப்பு பிராந்தியம் என்ற தலைப்பிட்டு தொடராக மொழிபெயர்த்த கட்டுரைகள் கூட நூலாக வெளிவருகிறது என்பதை அறிகின்றோம். அதை பற்றி என்ன கூற விரும்புகின்றீர்கள்?
திருப்தியும் அதிருப்தியும் அடைகிறேன். திருப்திக்கு காரணம் மட்டக்களப்பு காலனித்துவ கால வரலாற்று மூல நூல் என கருதக்கூடிய நம்பகமான ஆவணம் ஒன்று கிடைக்கிறது என்பதில் திருப்தி அடைகிறேன். இங்குள்ள நூலகங்களிலும் இணையத்திலும் இல்லாத தகவல்கள் ஏராளம் உள்ளன. அவைகளை தேடி போக வேண்டும். தேசிய சுவடி திணைக்களம், தேசிய அருங்காட்சியகம், கொழும்பு தேசிய நூலகம் போன்றவற்றில் தேடினால் விடயங்கள் கிட்டும். அப்படி தேடிச் சேர்க்க வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. அப்படி முயலாமல் நூலை வெளியிடுகிறேன் என்பதில் அதிருப்தி கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி.